ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லியும் வந்து ஒரு கிராம்பு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. அந்த மாதிரி மொட்டுள்ள கிராம்பு எடுத்துக்கணும். இந்த மொட்டு தான் மருத்துவ தன்மைகள் வந்து அதிகம் கொண்டது. இந்த இதில் மேலே உள்ள அந்த இது இல்லை அப்படின்னா அதில் மருத்துவ தன்மைகள் வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள கிராம்பை எடுத்துக்கோங்க. இதில் மருத்துவ குணங்களும் ஆரோக்கிய நன்மைகளும் நிறையவே இருக்குதுங்க. செரிமான பிரச்சனை மேம்படுத்தவும், பாலியல் பிரச்சனைகளை மேம்படுத்தவும், கருவுறுதலை துரிதப்படுத்தவும், சுவாச மண்டலத்தை சரி செய்யவும் நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லை, இன்னும் உங்களுக்கு உடலில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது கிராம்புங்க. அதனால தான் காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் அவங்களுடைய உணவில் கிராம்பை தவறாமல் பயன்படுத்திட்டு வந்தாங்க. டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதுங்க, நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குதுங்க. கிராம்பு சாப்பிட்றதுனால என்னென்ன மாற்றங்கள் நம்ம உடம்புல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம்போட அற்புதமான நன்மைகள் என்ன அப்படின்னா, கிராம்பு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது தான். நம்ம பிரியாணி அந்த மாதிரி சமைக்கும் போது வந்து நம்ம சுவையை அதிகப்படுத்தவும் நறுமணத்துக்காகவும் சேர்ப்போம். சுவை மட்டும் இல்லைங்க, நறுமணத்தையும் தாண்டி பல வகைகளில் நம்ம உடல் நலத்திற்கு நன்மை தரக்கூடியதான் இந்த கிராம்புங்க. அதனால தான் டெய்லியும் ஒரு கிராம்பு வாயில் போட்டு மென்று சாப்பிட சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா ஒரு கிராம்பை லைட்டாக தட்டி போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை குடிக்கலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பல்வலி, பல் சொத்தை, பல் ஈர்களில் உள்ள அந்த கசிவு, இந்த மாதிரி வந்து பிரச்சனை உள்ளவங்க ஒரு கிராம்பை மட்டும் இடித்து பல் சொத்தை இருக்கும் இல்லையா, பல்வலி உள்ள இடத்துல லைட்டாக தட்டி அந்த கிராம்பு பொடியை வந்து அந்த இடத்துல, அந்த எங்கே பல்வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா 2 நிமிஷத்துலேயே பல்வலி சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராம்பில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி ஆன்டி பாக்டீரியல், ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அது உங்கள் பல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியதுங்க. பல்வலிக்கும் பல் சொத்தைக்கும் உடனே நிவாரணம் தரக்கூடியது கிராம்புங்க. கிராம்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா நாள்பட்ட மூச்சு குழாய் அலர்ஜி, ஆஸ்துமா, சளி, இருமல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு போக்கி கொடுக்கக்கூடியது கிராம்புங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த கிராம்பில் இருக்குது. விட்டமின் சி சத்து அதிகமாக இதில் இருக்குது. ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும், அது உங்கள் தொண்டை குழியிலிருந்து மார்பு குழி வரை உள்ள சளிகளை உடனடியாக வெளியேற்றும். ஒட்டுமொத்த சளியையும் வெளியேற்றும் போது மூச்சு குழாய் அலர்ஜியோ அடைப்போ வராது. சளி இருந்தாலும் இருமல் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, சளி இருந்துச்சுனாலும் இருமல் கண்டிப்பாக இருக்கும். அதையும் போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் நிறைஞ்சு காணப்படுதுங்க. கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா யூஜினால் அப்படின்ற ப்ராப்பர்ட்டி சக்தி வாய்ந்த வேதிப்பொருள் வந்து இருக்குது. அது உங்கள் உடம்புல வெப்பத்தை தூண்டிவிடும். உங்கள் உடம்புல ஒரு விதமான வெப்பம் அதிகரிக்கும் போது ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். இப்போல்லாம் நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவுல ஒரு திருப்தியே இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிராம்பு வாயில் போட்டு மென்னுக்கிட்டே இருக்கணும். அப்படி வாயில் இந்த கிராம்பு மென்னுக்கிட்டே இருக்கும்போது உங்கள் உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தேவையான ஹார்மோனை தூண்டிவிடும். ஆண்களுக்கு விந்தணு குறைபாட்டை போக்கும், பெண்களுக்கு அந்த கருப்பை ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். இதனால் தாம்பத்திய உறவு சிறப்பாக அமையும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக கருவுறுதல் நடைபெறதுக்கு இந்த கிராம்பு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். இனப்பெருக்க மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்குங்க. ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும். அதில் இருக்கக்கூடிய பயோட்டிக் ப்ராப்பர்ட்டி வந்து புற்றுநோய் செல்களை அழித்து புற்றுநோய் வரவிடாமல் நம்ம பாதுகாக்கும். ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் போக்கக்கூடியது. அதில் வந்து ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால எந்த மாதிரியான புற்றுநோயுமே வரவிடாமல் தடுத்துருங்க. ஏற்கனவே இருந்தாலும் கூட அதையும் அழித்து வெளியேற்றிடும். உங்களை புற்றுநோயிலிருந்து காப்பாற்றுறதுக்கு இந்த கிராம்பு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது. ஒரு கிராம்பை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும், அது செரிமான உறுப்புகளை தூண்டிவிடும். இதனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே உடனே செரிமானம் ஆகி அந்த செரிமானம் ஆகிறதுக்கு இந்த கிராம்பு வந்து உதவுங்க. அதனால் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உடலில் வந்து உடலால் உறிஞ்சப்பட்டு கழிவுகள் உடனுக்குடனே மலக்குடலுக்கு அனுப்பப்படுங்க. இந்த கிராம்பில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. கிராம்பு சாப்பிடும்போது உங்கள் எலும்புகள் உறுதியாகும். எலும்பு தேய்மானம் அடைஞ்சு பலகீனமாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து அடிக்கடி மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். எலும்புகள் நல்லா உறுதியாக மாறுறதுக்கு நீங்கள் வந்து இந்த கிராம்பு சாப்பிட்டாலே போதுங்க. கிராம்பு நம்ம வாய்க்கும் நல்ல புத்துணர்ச்சி தரக்கூடியது, பற்களையும் உறுதியாக்கும். ஏன் அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குதுல. அதே மாதிரி எலும்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் கொடுத்து எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் பாதுகாத்துக்கிறோம். ஒரு கிராம்பு சாப்பிட்றதுனால உங்களுடைய கல்லீரலை வந்து பலப்படுத்தும். கல்லீரல் நச்சு கிருமிகள் அதிகமாக தேங்கி இருக்கும்போது நமக்கு நிறைய நோய்கள் வரும். அதுக்கு நீங்கள் கிராம்பு சாப்பிட்டாலே போதுங்க. கல்லீரல் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலை சிறப்பாக செயல்பட வைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் வந்து உங்களுக்கு சுத்தமாகும். ரத்தத்தில் உள்ள நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றி உடலை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடியது கிராம்புங்க. மெட்டபாலிசத்தை தூண்டிவிடும். இந்த மெட்டபாலிசம் நம்ம உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றும். உடல் எடை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும், உடல் எடை குறையுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது இந்த கிராம்பு. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். மொத்தத்தில் கிராம்பு நீங்கள் எடுத்துக்கிடும் போது ஏதாவது ஒருத்தர் இப்போ டீ போடும்போதோ அப்படி இல்லை அப்படின்னா தனியாகவே வந்து லைட்டாக 2 கிராம்பை தட்டி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை குடிக்கலாம். அப்படி குடித்தாலே உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். ஆண்களுக்கு தேவையான ஹார்மோன்களை வந்து அள்ளி கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்குமே தான் கருமுட்டை வளர்ச்சியை தூண்டிவிடும். ஸோ அதாவது பாலின இதத்தை வந்து உங்களுக்கு வந்து மேம்படுத்தி கொடுக்கும். ஆண்களுக்கு ஆண்மையை பெருக்கி கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.